அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இக்கட் காட்டனில் இந்த கலர் தான் நம்ம ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து 40, 42, 38, 36 இந்த இது எல்லாமே 250. 44 மட்டும் 300 வருங்க. அதை மாதிரி உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி ஃபேப்ரிக் வேணும்னாலும் கொடுப்போம். பர் மீட்டர் 110 ரூபா. நீங்கள் ஒரு மீட்ரு கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, 4.5 மீட்டரில் 3 டாப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை இந்த வீடியோவில் நான் எடுக்க போகிறேன். அதுதான் இப்போ நான் ஆல்ரெடி எல் சைஸு நான் வெட்டிட்டேன். ஓகேங்களா? எல் சைஸு நான் வெட்டிட்டேன். வெட்டினதுக்கப்புறம் தான் என் பொண்ணு சொன்னதுனால இதை நான் அப்டேட் பண்ணுறேன். எடுங்கப்பா, எடுத்து போ காமிப்பாங்க சொன்னாங்க. இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இது வந்து 44 ஹைட்டு நான் வச்சுருக்கேன். எல்லோரும் 44 ஹைட்டு வைப்பாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. நான் கட்டிங் இது வந்து 44 வச்சுருக்கேன். எல்லாத்துக்கும் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கட்டுன்றனால. இதில் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு சில பேர் குறைப்பாங்க, 42 எடுப்பாங்க, 43 கூட எடுப்பாங்க. அப்படின்னும் போது நமக்கு ஸ்லீவுக்கு அது கரெக்டாக வரும். 4.5 மீட்டர் வாங்கினீங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து கொஞ்சம் லென்த்து கூட கிடைக்கும். இப்போ எல் சைஸ் எடுத்துட்டேன். இப்போ எக்ஸல் சைஸுக்கு நான் இப்படி வச்சு இந்த ஃபேப்ரிக்கை கரெக்டாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ 42 இன்ச்சுக்கு 44 சுத்தமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது சுத்தமாக இருக்கணும். இதை நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா கரெக்டாக சுத்தமாக கிடைக்கும். இப்போ இங்கே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? 42க்கு 44 தையல் ஒரு இன்ச்சு போயிடும். அதை மாதிரி கனெக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இப்படி தான் இதை மார்க் பண்ணி வெட்டி எடுத்துடணும். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எப்படி மார்க் பண்ணுவீங்களோ அதை மாதிரி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு மடிச்சுக்குங்க. மடித்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி மார்க் பண்ணுவீங்களோ இதை மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எக்ஸல் சைஸில் மட்டும் கண்டிப்பான முறையில் அரை இன்ச்சு தான் எல்லாமே முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதாவது ஓவர்லாக் தையல் 1/4 இன்ச்சு, அப்புறம் கிளாத்தோட தையல் ஒரு 1/4 இன்ச்சு, டோட்டல் அரை இன்ச்சில் முடிச்சிடணும். எக்ஸல் சைஸு இந்த ஃபேப்ரிக்கில் இல்லை, எந்த ஃபேப்ரிக் யார் கொடுத்துருந்தாலும் கரெக்டான அளவில் தான் இருக்கும். மற்ற சைஸு தான் கொஞ்சம் கூடையாக இருக்கும், லூஸாகவும் இருக்கும். ஏன்னா 44ல் வந்து எல் சைஸ் எடுத்தால் துணி வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்றதுனால சில பேர் ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் குறைச்சி ஸ்டிச் பண்ணி அனுப்பிடுவாங்க. அப்படி தான் நிறையா வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா லூஸாகவே இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எல் சைஸே நல்லா லூஸாக இருக்குது அப்படின்வாங்க. அது அந்த காரணத்தினால தான். இப்போ நான் ரெண்டு 44 எடுத்து எல்லுக்கும் எக்ஸலுக்கும் வெட்டிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் டபுள் எக்ஸல் வெட்டணும். அதுக்கும் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். எப்படி எடுத்திருக்கேன்னா 2 44 எடுத்திருக்கேன். அதாவது ஏற்கனவே எல்லுக்கு ஒரு 44, எக்ஸ்எலுக்கு ஒரு 44, அப்போ 88 ஆச்சுங்களா. இப்போ இதில் 2 44 எடுத்திருக்கேன். ரெண்டுக்குமே நான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணலை. இப்போ 2 44 இதை வச்சுட்டு இப்போ 44 சைஸு பேட்டர்ன் போட்டு வெட்டிக்கிறேன். இதை உங்களுக்கு வேணும்னாலும் இன்னொரு அரை இன்ச்சு லூஸாக வச்சு தைக்கணும்னாலும் தைச்சிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வச்சுருக்கேன்னா இப்போ இந்த இடத்துல நான் ஒரு மார்க் போட்டுக்கிறேன். இந்த இடத்துல நான் ஒரு அரை இன்ச்சு தள்ளியாகவே ஒரு மார்க்கு நான் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு டாப் எடுத்துடலாமா? ஓகேங்களா. நான் இப்போ இதை கட் பண்ணலை, ஏன்னா கட் பண்ண உடனே ஸ்டிச் பண்ணணும். இன்றைக்கி எல்லா ஒர்க்கர் லீவு, அதனால தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த லென்த்தில் மார்க் பண்ண அளவுக்கு நான் எடுத்து இங்கே வச்சுக்கிறேன். ஓகேங்களா. இப்போ இதை வந்து நம்ம ஈவனாக பிரிக்கணும். அதான் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 16 இன்ச்சு 16 இன்ச்சுன்னு சொல்லிட்டு 15 இன்ச்சு ஆயிடுச்சு இல்லையா. இப்போ நான் ஈவனாக பிரிச்சுக்கிறேன். 14 இன்ச்சு, 28, 42. மிச்சம் நம்மளுக்கு 2 இன்ச்சு இருக்குது. வேணும்னா அரை இன்ச்சு அரை இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா. இப்போ இங்கேருந்து இவ்வளோ அகலம் இருக்குங்க. என்கிட்ட இருக்க ஸ்லீவை நான் அப்ராக்சிமேட்டாக வச்சு காமிக்கிறேன். இது வந்து 44, அதாவது இந்த இருக்கு கோடு, இங்கேயுமே இங்கே வச்சுக்கோங்க 44. இப்போ மேலேயும் நான் சும்மா வச்சுக்கிறேன். இது என்ன சைஸு? 40 சைஸு. இல்லை 42 சைஸே கூட வைப்போம், ஏன்னா அகலம் அது கூட கிடச்சிடாமனு சொல்லுவோம். ஓகேங்களா. இப்போ இங்கே இருக்குது கோடு. இப்போ இதை வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதை வந்து கிராஸுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா. அதே மாதிரி இங்கே 14 இன்ச்சுக்கு நீங்கள் ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கிட்டு இந்த கிராஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியுதாங்க? மூணு டாப்பில் 44 இன்ச்சு சைஸ் வரையும் நம்ம எடுத்துக்கலான்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.